ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம மெசேஜ் ஆஃப் லவ் oracle டெக்லேருந்து உங்களோட பர்சன், உங்களுடைய எக்ஸ், நீங்கள் இப்போ செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட நபர், உங்கள் காதலர், காதலி, உங்களோட சோல்மேட், உங்களோட ட்வின் ஃப்ளேம், யாராக வேணாலும் இருக்கலாம். இப்போ செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா அவங்க சொல்ல நினைக்கிற விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்க மனசில் இருக்கிறது என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங் மூலயமா பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ரீடிங் டைம்லெஸ் ரீடிங். அதே மாதிரி எந்த ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது, பொதுவான ஒரு ரீடிங் தான். ஸோ நீங்கள் செப்பரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பர்சன் இப்போது மனசில் என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட கரண்ட் எனர்ஜி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay, time, second card. First card டைம்னு வந்திருக்கு. Second card unfinished business, self love, damage, reveal. Okay, இப்போ உங்கள் பர்சன் என்ன நினைக்கிறாங்க, அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கார்டு நமக்கு சொல்கிறது time. I am afraid it's too late to take action அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நான் வந்து ஆக்ஷன் எடுக்கிற இது ரொம்ப டைம் ஆயிடுச்சு, தாமதப்படுத்திட்டணும்னு தோணுது எனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட், அன்ஃபினிஷ்டு பிஸ்னஸ் அப்படின்ட்டு இருக்காங்க. We still have things to resolve and discuss. நம்ம வந்து நம்மளோட ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு முடிக்கப்படாமல் இருக்குது, எதுவுமே ஒரு தீர்வு காணப்படாமல் இருக்குது. நம்ம நிறைய பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது, நம்ம சால்வ் பண்ண வேண்டிய விஷயங்கள், பேசி சால்வ் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி self love, I am still trying to heal, நான் இன்னமும் ஹீல் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து damage, we are both hurting from this, நம்ம ரெண்டு பேருமே இதால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம், காயப்பட்டிருக்கோம், ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. And then reveal, I want to tell you the truth அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் பர்சன் இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, செப்பரேஷனில் இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இப்போ வந்து ரொம்ப இவ்வளோ நாள் பேசாமல் இருந்துட்டோம், இனிமேலும் பேசாமல் இருக்கிறது ரொம்ப லேட் அப்படின்னு தெரியுது, அதனால் நம்ம சீக்கிரமாகவே பேசணும், இதுக்கப்புறம் பேசாமல் இருக்கிறது சரியானதாக இருக்காது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் பர்சன் மனசில் ஒரு வித பயம் வந்திருக்கு, ஒரு அச்ச உணர்வு வந்திருக்கு. அதே மாதிரி unfinished business, we still have things to resolve and discuss. நம்ம வந்து பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது, நம்ம பிரச்சனைகளை சால்வ் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது, நம்ம வந்து நிறைய பேசணும், நம்ம நிறைய விவாதிக்கணும், நிறைய டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து I'm still trying to heal, அந்த இன்னுமே செல்ஃப் லவ், உங்கள் பர்சன் வந்து தன்னை லவ் பண்ணுறா, தன்னையே வந்து என்கரேஜ் பண்ணுற ஒரு மோடில் இருக்காங்க. பட்ட வேதனைகள்லேருந்து நான் வெளியே வர ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி, அந்த வலி காயங்கள் வேதனையிலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், என்ன நான் இப்போ ரியலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி we are both hurting from this. நம்ம இந்த ஒரு நமக்குள்ளே ஏற்பட்ட இந்த பிரச்சனையால் நம்ம ரெண்டு பேருமே ரொம்ப வேதனை அனுபவிக்கிறோம், வலி அனுபவிக்கிறோம், காயங்களை அனுபவிக்கிறோம். Reveal, I want to tell you the truth. நான் வந்து இந்த உண்மைகள் எல்லாம் உங்ககிட்ட வந்து உண்மையை சொல்ல விரும்புகிறேன், எல்லாத்தையும் எல்லாமே உங்ககிட்ட ரிவீல் பண்ணுறதுக்கு விரும்புகிறாங்க. ஓகே, இப்போது ஒரு பிரிவு வந்து ரொம்ப நாளாகவே பிரிஞ்சிருக்கீங்க. ஒரு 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 நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு மாதக்கணக்கில் பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து இதுக்கப்புறமும் இப்படி பேசாமல் சரியாயிடும்னு பார்த்தா சரியாக வராது. கண்டிப்பாக பேசி தீர்த்தே ஆகணும். பிரச்சனைகளை பேசினா தான் முடிவு வரும். பேசி தீர்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் வந்து இதெல்லாம் பேசி தீர்த்தாதான் வந்து இன்னமும் என்னால் அதுலேருந்து வெளியே வர முடியல. இன்னமும் நான் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், ஆனால் வெளியே வர முடியல. ஸோ நம்ம ரெண்டு பேருமே இதால் காயப்பட்டுட்ருக்கோம். நான் வந்து எல்லா உண்மையுமே உங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் பர்சன் சொல்கிறாங்க. ஸோ உங்களை பிரிஞ்சிருக்கிறதுனால உங்கள் பர்சன் ரொம்பவே காயப்பட்டுட்ருக்காங்க. உங்களை எங்கே இழந்துட போகிறோமோ அப்படின்ற பயம் வந்துருச்சு. ஸோ பிரச்சனைகளை சால்வ் பண்ணி சீக்கிரமாகவே இந்த விஷயத்தை வந்து சால்வ் பண்ணணும். சீக்கிரமாகவே இந்த ப்ராப்ளம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒன்றா இருக்கணும். நான் வந்து உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயங்களை, சில விஷயங்களை மறைச்சிருக்காங்க, அதனால தான் உங்ககிட்ட உங்களுக்குள்ள பிரிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அந்த விஷயங்களை உங்ககிட்ட சொல்லிடுறேன், உண்மைகள் என்ன உண்மையோ அதை நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன், அதை நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போதும், நம்ம ரெண்டு பேரும் இந்த பிரச்சனைகளால் காயப்பட்டது போதும், பிரிஞ்சு இருக்கிறது போதும், இந்த பிரிவு நமக்குள்ளே ஏற்படுத்தின வலிகளும் போதும், இந்த பிரிவும் போதும். ஸோ இப்போ எல்லாத்தையுமே நான் சொல்லிடுறேன், இதுக்கப்புறமும் நம்ம வந்து இப்படி பிரிஞ்சு இருக்க வேண்டாம், இதை தாமதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க உங்கள் பர்சன். ஸோ உங்கள் பர்சனுக்குள்ளே ஒரு பயம் வந்துருச்சு. சீக்கிரமாகவே உங்கள் பர்சன் வந்து உங்களை தேடி வர போகிறாங்க, அதுக்கான டைம் வந்துருச்சு. இந்த பிரிவு வந்து யூனிவர்ஸ் வந்து உங்கள் ரெண்டு பேரையுமே புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைமை கொடுத்துருக்காங்க. எப்போவுமே ஒரு நல்ல லவ், ஒரு ட்ரூ லவ் இருக்குது அப்படின்னா அதில் சடனாக ஒரு பிரேக் வருது அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கீங்க. ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிறதுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குற ஒரு டைம் தான். ஸோ அதே ட்ரூ லவ் அப்படிங்கும்போது செகண்ட் சான்ஸும் கிடைக்கும். ஒரு வேளை உங்களோட லவ் வந்து இது ஃபுல்லாக பிரேக்கப் ஆகுற மாதிரி இருந்தது, இது ஒரு பெர்மனன்ட் பிரேக்கப், பெர்மனண்ட்டான ஒரு முடிவு அப்படியா இருந்துச்சுன்னா இப்போ வந்து யூனிவர்ஸ் உங்களை வந்து திரும்பவும் ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்காது. அது ஒரு ட்ரூ லவ்வாக இல்லை அப்படின்னா திரும்ப ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்காது. ஸோ திரும்பவும் உங்கள் பர்சன் வர போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் வர நினைக்கிறாங்க அப்படின்னா அது ட்ரூ லவ் தான். எப்போவுமே ட்ரூ லவ் வந்து ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்கும். யூனிவர்ஸ் வந்து ட்ரூ லவ்க்கு செகண்ட் சான்ஸ் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு செகண்ட் சான்ஸ் உங்கள் லைஃப்பில் வருது. உங்கள் பர்சன் உங்களை இழந்துருவோமோ என்னமோன்னு ரொம்ப பயப்படுறாங்க, மிஸ் பண்ணுறாங்க, பயப்படுறாங்க. போதும் இந்த வலி வேதனைலாம் நிம்மதியாக இருக்கவே முடியல. ஸோ எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு திரும்பவும் இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பை பழைய மாதிரி ரொம்ப அழகாக கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் கூட இருந்தால் மட்டும்தான் அவங்களால வந்துட்டு எல்லாத்துலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியுது, எந்த வலி வேதனை எதுவுமே இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியுது அப்படிங்கிறதும் இந்த ரீடிங் மூலயமா தெரியுது. ஸோ நீங்கள் செப்ரேஷனில் இருக்கீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே உங்கள் பர்சன் உங்களை நோக்கி வரப்போகிறாங்க. என்ன எதால் பிரச்சனை வந்ததோ அந்த விஷயங்களுக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைக்க போகிறாங்க. அதே மாதிரி எல்லா உண்மைகளையும் உங்ககிட்ட சொல்ல போகிறாங்க. எதையும் இனிமேல் மறைக்கிற மாதிரி இல்லை. ஸோ யூனிவர்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு பெட்டர் லெசனை கொடுத்துருக்கு, ஒரு சரியான பாடத்தை அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்கு. அந்த வலியும் வேதனையும் தான் இப்போ உங்கள் பர்சன் உங்களை நோக்கி வரத்துக்கான ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் இந்த ரீடிங் மூலியமாக தெரியுது. ஸோ இந்த ரீடிங் யாருக்கெல்லாம் ரீசனேட் ஆகுதோ, பிகினிங்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த யாருக்கெல்லாம் பொருந்துதோ அவங்க இந்த ரீடிங்கை எடுத்துக்கலாம். உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, உங்கள் பர்சன் சீக்கிரம் வராங்க. யாருக்கு பொருந்துதோ அவங்களுக்கு உங்கள் பர்சன் சீக்கிரம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜாக இருக்குது. உங்களுக்கு இந்த ரீடிங் வந்து ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் எனக்கு ரிவீல் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.